Kanyakumari மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டரின் தலைமை பதியில் தை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பரமேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பரமேஸ்வரன், விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம் பத்மநாபன். அதாவது அய்யாவழி மக்களால் போற்றி வணங்கப்படும் ஐயா வைகுண்டருடைய தலைமைப்பதி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள சாமித்தோப்பில் உள்ளது. இந்த பதியில் ஆண்டுதோறும் வைகாசி, ஆனி மற்றும் தை மாதங்களிலிருந்து பதினோரு நாட்கள் திருவிழா நடப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான தை திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை ஒட்டி காலை நாலு மணி அளவில் முந்திரி கிணத்தில் பதமிட்டு பள்ளி அறை திறக்கப்பட்டு ஐயாவுக்கு பணிவிடை நடந்தது. இதனைத் தொடர்ந்து கொடிப்பட்டம் தயாரிக்கப்பட்டு கொடி திரளான கொடியேற்றம் நடந்தது. இதில் திரளான அய்யாவழி பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஒவ்வொரு நாள் திருவிழாவின் போதும் ஐயா பல்வேறு வகையான வாகனங்கள் வந்து வீதி உலா வருகிறார். வரும் எட்டாம் தேதி அன்று பலிவேட்டையும் வரும் பதினைந்தாம் தேதி அன்று தேரோட்டமும் நடைபெறுகிறது. இதனை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான அய்யாவழி பக்தர்கள் இந்த ஆலயத்தில் கலந்து கொண்டனர். ஆஹ் பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி பரமேஸ்வரன்.